பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
கர்நாடக மாநில கருவூலத்தில் உள்ள முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவுடைய நகைகள், அசையாத சொத்துக்கள், அதுக்கான பத்திரங்கள் உள்ளிட்டவை தமிழ்நாடு அரசிடம் இன்றைக்கு ஒப்படைக்கப்படுகின்றன.
ம்.
நானூற்றி அறுபத்தைந்து ஐட்டங்களை தமிழ்நாடு அரசிடம் கர்நாடகா ஒப்படைக்கிறது.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்து அவர் வீட்டில் லஞ்ச ஒழிப்புத்துறை சோதனை செய்து கிட்டத்தட்ட பன்னிரெண்டாயிரம் புடவைகள், எழுநூற்றி ஐம்பது ஷூக்கள், தொண்ணூற்றி ஒரு வாட்சுகள், எல்லாம் அந்த கார்ட்டர் மாதிரியான வாட்சுகள்.
ம்.
அதுவும் ஊடகங்களில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு கிலோ தங்கம்னு போடுவாங்க. மூவாயிரத்து ஐநூறு சவரன்னு சொன்னால் மக்கள்லாம் வந்து
ஒரு கிராம் இன்னைக்கு எட்டாயிரம் ரூபாய்க்கு விற்கிது. அதை நகைக்கடையில் வாங்கணும்னா பத்தாயிரம் ரூபா ஆகுது. ஒரு தோடு வாங்கணும்னா ஒரு கிராமில் ஒரு மூக்குத்தி வாங்கணும்னா பத்தாயிரம் ரூபா இன்றைக்கி ஆகுது.
இருபத்தி ஏழாயிரம் கிராம்னு சொன்னால் மிரண்டுருவாங்கல்ல மக்கள்.
ஆமாம்.
அதனால அதை வந்து கிலோ, எதனா பருத்தி மூட்டையா கிலோவில் கணக்கு சொல்கிறேன், சொல்றதுன்னா பவுன்ல சொல்லுங்கய்யா.
ம். அது கூட வந்து ஆயிரம் கிலோ த வெள்ளி, எட்நூற்றி எட்நூற்றி எண்பது கிலோ வெள்ளி.
வெள்ளி வெள்ளி வைரப் பொருட்கள் எல்லாம் பறிமுதல் செய்யப்பட்டன.
ம்.
எனக்கு தெரிஞ்சு ஜ நயன்தாரா கல்யாணத்தை எல்லாம் நெட்ஃப்ளிக்ஸ் வாங்கினதுக்கு பதிலாக சன் டிவிக்கு கிட்ட போனீங்கன்னா இந்த ரெய்டு நடந்தப்ப எடுத்த ஃபுட்டேஜ் இருக்கு.
ம். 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 இருக்கு. அந்த செருப்புலாம் வந்து அடுக்கி வச்சுருப்பாங்க.
அதை எடுத்து the Jayalalithaa beyond the fairy tale அப்படின்னு ஒரு டைட்டில் வச்சு போட்டீங்கன்னா
நூற்றி முப்பத்தி மூணு ஜெய முந்நூறு ஜோடி செருப்பா நூற்றி என்ன செருப்புலாம் அடுக்கி வச்சு நம்ம இவரு கூட லக்கில கூட எழுதியிருப்பார் ஒரு போஸ்ட், அந்த ஜெயலலிதா செருப்பு எங்கே செய்கிறாங்க, அந்த அம்மா எங்கே செருப்பு வாங்குது,
ஜெயலலிதா சரி
அதை ஒரு ஆராய்ச்சி பண்ணி ஒரு கட்டுரை எழுதியிருப்பார் அவர்.
ம்
அது மாதிரி வந்து அப்படி ஒரு அந்த வீடியோ வந்து வாங்கி நெட்ஃப்ளிக்ஸில் போட்டிருந்தாங்கன்னா ஒரு பெரிய ஒரு இதாக இருக்கும். ஏன்னா அப்போ நாஞ்சில் மனோகரன் இருந்தார். அப்போ அவர் சொன்னார், இமல்டா மார்கோஸ்ன்னு சொல்லி அது இந்தோனேசியா அதிபர் மார்கோஸ் தப்பிச்சு ஓடினார் இல்லையா அமெரிக்காவுக்கு, அவருடைய மனைவி வந்து உலக அழகி, அந்த அவருக்கு பேர் வந்து சிரிப்பழகி, ஜெயலலிதா செருப்பழகி அப்படின்னு நாஞ்சில் மனோகரன் அப்போ வந்து ஒரு பேர் வச்சு விட்டாரு.
ம் நகையெல்லாம் ஏதுன்னு கேட்டா மைசூருடையார் தந்தார். மைசூருடையார் சம்சாரத்துக்கிட்டேயே மூவாயிரத்தி ஐநூறு பவுன்லாம் இருக்காது. விசாரிச்சு பார்த்தா அது என்ன சம்சாரத்துக்கு கொடுக்கா சந்தியா அம்மா கொடுத்துருக்காப்புல.
ம்.
அவங்க இன்னும் விளக்கம் சொல்லல. மைசூருடையார் குடும்பத்திலிருந்து உண்மையிலேயே இவங்களுக்கு கொடுத்தமா? மிகப்பெரிய நடிகையாக இருந்து உழைத்து சம்பாதித்தார். பாலு ஜுவல்லர்ஸ் ஆன்மா புரண்டு படுத்ததுங்கிற மாதிரி தான் இருக்கு. நியாயத்துக்கு பாலு ஜுவல்லர்ஸை மீட்டு கொண்டு வராங்க இல்லையா?
அதான். ஆமாம், ஜெயலலிதா சைஸுக்கெல்லாம் ஒட்டியானம் பண்ணியிருந்தாங்கன்னா அப்புறம் இருபத்தேழு கிலோ ஆகாம உருவ கேலி பண்ணலை, ஃபோட்டோ.
வாழ் அதாவது வாழ்ந்தா அப்படிம்பாங்கல்ல, அது மாதிரியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அம்மையார் காலமாகிவிட்டதால், மற்ற மூன்று பேரும் சிறை தண்டனையை அனுபவித்ததால் ஜெயலலிதாவுக்கு விதிக்கப்பட்ட அந்த நூறு கோடி அபராதத்தை கைப்பற்ற அவர் வீட்டில் கைப்பற்றப்பட்ட அந்த நகைகளை ஏலம் விட வேண்டும் என்று நீதிமன்றம் அப்போது உத்தரவிட்டது.
அதான். ம். ம். ம்.
மீதி மூணு பேருக்கும் பத்து பத்து கோடி அபராதம் விதிக்கப்பட்டது. இந்த ஜெயலலிதாவின் நகைகளை ஏலம் விடக் கோரி ராம்மூர்த்தி என்பவர் ஒரு வழக்கு மனு தாக்கல் செய்தார். அப்போது ஜெயலலிதாவின் நகைகளை கர்நாடக அரசு ஏலம் விடுவதற்கு பதில் தமிழ்நாடு அரசிடம் ஒப்படைக்க சொல்லி நீதிமன்றம் உத்தரவிட்டது. தமிழக அதிகாரிகள் நியமிக்கப்பட வேண்டும், நகைகளை அவர்கள் பெற்றுச் செல்வதை பதிவு செய்த வீடியோ போட்டோகிராஃபர்கள் அனுப்ப வேண்டும் போன்ற விதிமுறைகளோடு நீதிபதி வந்து உத்தரவிட்டார். தீபா குறுக்க பூந்து குறுக்க இந்த கௌசிக் வந்தா அப்படிங்கிற மாதிரி எங்க அத்தை சொத்து எங்களுக்கு தான்.
ம்.
வழக்கை விசாரித்த நீதிமன்றம் சிறப்பு நீதிமன்றத்துடைய தீ தீர்ப்புக்கு ஒரு தடை விதித்தது. அந்த வழக்கு நடந்து வந்த நிலையில்தான் பறிமுதல் செய்யப்பட்ட நிக இது வந்து அத்தை சொத்து உனக்கும் கிடையாது, குடிகார அண்ணனுக்கும் கிடையாது சொத்து அப்படின்னு அவங்கள விரட்டி விட்டு வீடு இருக்கு அதை வச்சுக்க, அதை மியூசியம் ஆக்கணும்னு வேற edapadi ஒரு குறுக்கோளை ஓட்ட பார்த்தார், எதுவும் நடக்கலை.
அது அத்தை சொத்து இல்லை, ஊரை. ம்.
ஸோ பதிமூணாம் தேதி கடந்த ஜனவரி பதி
ஏன்னா உயிரோட இருக்கப்போ ஒருத்தரையும் உள்ள விடலையா, செத்து போனதுக்கப்புறம் மியூசியம் ஆக்கி டிக்கெட் போட்டு வசூல் பண்ணுறேன்னா.
எல்லாமே முடிஞ்சு இன்றைக்கு தமிழ்நாட்டுக்கு அந்த பாலு ஜுவல்லர்ஸ் நகையெல்லாம் அடித்த கொள்ளையெல்லாம் ரிட்டன் வந்து
ம். ம். புன்னகை அதிபரின் புன்னகை கூடம்.
நான் இந்த சமீபத்தில் சில வீடியோக்கள் பார்த்தேன். வெல்டிங் குமார் இப்போ என்னன்னா யூடியூபர்களுக்கு மத்தியில் பழைய ரவுடிகள், நைன்டிஸில் கோலோச்சிய ரவுடிகள் அவர்களுடைய கதைகளை எல்லாம் எடுத்து சொல்கிறது அப்படிங்கிறத புலனாய்வு பத்திரிகையாளர்கள், அன்றைக்கு கோர்ட்டு பீட் பார்த்த ஆட்கள்லாம் இன்றைக்கு கிரைம் பீட்டு பார்த்தவர்கள்லாம் இன்றைக்கு விளக்கி சொல்கிறாங்க.
ம். கிரைம்
அவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா, முட்டை ரவி வெள்ளை ரவி ஒவ்வொருத்தரை பற்றியும் சொல்லிட்டு வராங்க.
சேரா. ம்.
இதில் பல்வேறு ஆட்கள் வந்து அன்றைக்கு ஜெயலலிதாவால் ஊட்டி வளர்க்கப்பட்டவர். அதில் ஒருத்தர் தான் வந்து வெல்டிங் குமார். வெல்டிங் குமார் கதையில எல்லாம் பார்த்தீங்கன்னா பல்வேறு இந்த விஷயங்கள்லாம் வரும். டான்சி நிலபேர வழக்குல அன்றைய திமுக வழக்கறிஞர் சண்முக சுந்தரம், அன்று இன்றைக்கு அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி தான் அவர்கள் தான் அந்த வழக்கை வந்து நடத்தினாங்க.
வழக்கறிஞர் சண்முகசுந்தரம்.
அப்பவே வெல்டிங் குமார் போன போட்டு தே அம்மா மேல தேவையில்லாத கேஸ் எல்லாம் போடுறீங்க, கையை வெட்டிடுவோம்லாம் மிரட்டி, அதற்கு பிறகு நிஜமாவே அந்த கேஸில் தீர்ப்பு வர்ற சமயத்தில்
ம். தேடி போனது ஆர்எஸ் பாரதியை. அப்பதான் கிளம்பி இருக்காரு.
அவர் அப்போ தான் கிளம்பி போயிருக்காரு. சண்முக சுந்தரம் வக்கீல் சண்முக சுந்தரத்துடைய கைகளை வெட்டினார். இதையெல்லாம் வந்து
கை மட்டும் இல்லை, உடம்பு முழுக்க கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது வெட்டு காயங்கள்.
வெட்டுக்காயங்க.
டான்சி கேஸ் உள்ள தான் வர்றார்.
ஓகே.
அப்போ முதலமைச்சராக வந்து ஜெயலலிதா அம்மையார் இருக்காங்க.
ஆ.
அதாவது அரசு இடத்த வந்துட்டு முதலமைச்சராக இருக்கிறவங்க வாங்கக்கூடாது அப்படின்ற, அரசு ஊழியராக இருக்கவும் வாங்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விதி இருக்குது.
வாங்கக்கூடாது.
அதை மீறி வந்து இந்த அம்மா வாங்கினாங்க அப்படிங்கிறது தான் அதில் குற்றச்சாட்டு. அதில் வந்துட்டு இவங்களே கையெழுத்து போட்டு தான் வாங்கியிருந்தாங்க. அதை அது வந்து நிரூபணம் ஆச்சு. ஜெயலலிதா அம்மையார் அவங்க தான் குற்றவாளி அப்படின்னு நிரூபிக்கிறதுக்கு காரணமாக இருந்தது யாருன்னு கேட்டால் வழக்கறிஞர், மூத்த வழக்கறிஞர் சண்முக சுந்தரம் அந்த கேஸ் எடுத்து நடத்துகிறார்.
அவர் தான் அந்த கேஸ எடுத்து நடத்துறது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு மே மாதம் முப்பதாம் தேதி ஆர்எஸ் பாரதி அவர்களும், இது அடுத்த அடுத்த நாள் பிறதொரு நாள் சம்பவத்தில் ஆர்எஸ் பாரதி அவர்களும் திரு மரியாதைக்குரிய வழக்கறிஞர் சண்முக சுந்தரம் ஐயா அவர்களும் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருந்துட்டு ஆர்எஸ் பாரதி அவர்கள் கிளம்பிடுறார். டைம் ஓவர் ஆகிட்டு கிளம்பிடுறார். கிளம்பி ஒரு பத்து நிமிடத்தில் ஒரு பெரிய கும்பல் உள்ளே போகிறது. உள்ளே போந்து சண்முக சுந்தரம் வழக்கறிஞர் சண்முக சுந்தரம் அவர்களோட விரல்களையெல்லாம் வெட்டுறாங்க. வெட்டி தப்சம் பண்ணுறாங்க அவரை.
இவர் அதே மாதிரி மதுசூதனனுடைய அங்கே அங்கே தான் பெரும்பாலும் அந்த ஆர்கனர் ஏரியா, அவருடைய நாவலர் நகர் இவர் இருந்த ஏரியா, வெல்டிங் குமார் இருந்த ஏரியா, அந்த ஏரியாலாம் மதுசூதனன் அதிகமாக புழங்குற இடம். அம்மா இந்த மாதிரி ஜெயிலுக்கு அனுப்புகிற அளவுக்கு ஒருத்தன் கேஸ் எடுத்து நடத்திக்கிறான், என்ன நீங்கள்லாம் பண்ண அப்படி வெல்டிங் குமார் அப்படி பேசுகிற ஆள் தான். அது அவர் என்ன சொன்னாரா இவர் என்ன சொன்னார் தெரில.
போட்டு வெட்டு வெட்டுன்னு வெட்டினோடனே இறந்துட்டாருன்னு சொல்லிட்டு போட்டு போயிடுறாங்க. அப்போ அதில் ஒருவர் டயலாக் ஒன்று பேசுகிறார், வெட்டிட்டு வழக்கா நடத்துகிறேன்னு சொல்லி முதல்ல விரலை வெட்டிட்டு ஆலயம் வெட்டி இறந்துட்டாருன்னு சொல்லிட்டு போட்டு போயிடுறாங்க. அப்போ வந்து இந்த ஜெயலலிதா ஆட்சியில் நடந்த டான்சி வழக்கு தான் அப்போ அவர் ஹேண்டில் பண்ணிட்டு இருந்தார், வேறு எந்த வழக்கையும் ஹேண்டில் பண்ணலை. அப்போ வெள்ளிங்குமார் வந்து ஏடிஎம்கேட பேக்கப்பில் இருந்து தொட்டு வெள்ளிங்குமார் பேர் அதில் முக்கியமாக அடிப்படுது. அப்போ வெள்ளிங்குமார் அப்ஸ்டாண்டு பிடிக்க முடியல.
அவர் இறந்து விட்டார் அப்படின்னு நினைத்து அங்க விட்டுட்டு வந்தான் வெல்டிங் குமார். இந்த வெல்டிங் குமார் யாருன்னா ஜெயலலிதா மீது அப்படி ஒரு அபரிமிதமான பாசம் கொண்டவர்.
காஜி. ம்.
அப்படிதான் டீசெண்டாக சொல்லணும். அந்த அம்மாவை பத்தி யாராவது தப்பா பேசுனாங்கன்னா ஜெயிலே ஜெயிலில் அவரை வம்பிழுக்கணும்னா கடைசியா எல்லாம் பண்ணி மதுசூதனன் மூலமாக தகவல் சொல்லப்பட்டதான், இந்த மாதிரி அம்மா மேலெல்லாம் கேஸ் போடுறாங்க, நீங்கள்லாம் என்ன இப்படி பார்த்துக்கிட்டு இருக்கீங்களேன்னு சொன்னதுக்கு பிறகுதான் ஆள் போய் இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் ஈடுபட்டு பல்வேறு கொலை சம்பவங்கள் ஈடுபட்டிருந்தாலும் இந்த வழக்கும் இந்த எர்ணாவூர் நாராயணனுடைய அண்ணன் கொலை வழக்கும் தான் வந்து கடைசியில் இவனுக்கு இரட்டை ஆயுள் தண்டனை வாங்கி கொடுக்குற அளவுக்கு போகுது.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் ஜெயிலே அவனுடைய வாழ்க்கை முடிஞ்சது.
ஆமாம்.
அதிமுக ஆட்சி போய் திமுக ஆட்சி வந்த பிறகு வெளியில வந்தா நமக்கு சேஃப்டி இல்லை, நம்ம சிவனேன்னு ஜெயிலே இருப்போம்னு அவன் சிறையிலேயே இருந்து புழல் சிறை புதிதாக உருவாக்கப்படுது.
ம்.
வெள்ளூர் சிறையில் இருக்கவன்ட்ட எவனோ வந்து ஜெயலலிதாவை தப்பா பேசி சண்டை போட்டு பிரச்சனையாயிருக்கு. பிரச்சனையான பிறகு அவனுடைய ரவுடிகள் மூலமாக வந்தக்கூடிய சண்டை, அவனை பிளான் பண்ணி தூக்குனாங்கிறாங்க.
ம்.
இவன் கிட்ட போய் ஜெயலலிதா அப்படின்னு ஏதாவது சொன்னா இவன் கடுப்பாவான், கடுப்பாய் அடிப்பான். அடிச்சோன்ன ஜெயிலர் என்ன பண்ணுவாரு, இவனை இங்க வச்சிருக்க கூடாதுன்னு சொல்லி மாத்துவாங்க. இவனை புழலுக்கு மாத்திட்டோம்னா அங்க வச்சு ஆளுங்க போட்டுருவாங்கன்னு பழைய இதெல்லாம் ஸ்கெட்சு போட்டு அதே மாதிரி அவன்கிட்ட போய் ஜெயலலிதாவை பத்தி எதையோ பேசி வம்பிழுத்து சொன்ன மாதிரியே அடிச்சு அதுக்கப்புறம் ஆசாமி வந்து புழலுக்கு மாற்றப்படுகிறார்.
அவனுடைய பழைய எதிரி.
புழலுக்கு மாற்றின அடுத்த சில தினங்கள்லேயே
ம். ஜெயலலிதா பற்றி என்ன சொன்னாங்கன்னா?
அது நமக்கு தெரில. ஆனா ஜெயலலிதாவை பத்தி பேசினா அவன் கட்சிக்காரனுக்கே சந்த கோவம் வர மாட்டேங்குது, இந்த ரவுடிக்கு அப்படியெல்லாம் கோவம் வந்திருக்குது.
ம். ம்.
இந்த இந்த ஜெயலலிதாவுடைய அந்த ஆட்சி காலம் இருக்கு பார்த்தீங்களா, ninety one to ninety six, அதில் அடித்த கொள்ளை நகைகள் தான் இப்போ வருது. இப்போ வர்றதும் வெல்டிங் குமார் வெல்டு வச்சதோட வினை தான்.
இங்கே தான்.
பல்வேறு மிரட்டல்களுக்கு மேற்படியால் தான்
ம். அவன் தாண்டா பெரிய வேலையாக பார்த்து விட்டு போயிட்டான்.
அப்படின்ற மாதிரி கடைசியில் இந்த இந்த மாட்டை கொண்டு வந்து வெல்டிங் குமாரில் கட்டலாம்.
ம்.
ஸோ நகைகள் வந்து சேர்ந்திருக்கின்றன. edappadi palanisamy யோ பன்னீர்செல்வமோ அல்லது டிடிவி தினகரனோ யார் ஜெயலலிதாவுக்கான உண்மையான வாரிசு அப்படிங்கிறத நிரூபிக்கும் முகமாக இதையெல்லாம் ஏலம் எடுத்து ஐபிஎல் ஏலம் மாதிரி விட்டு லைவ்ல போட்டு சுமந்தராமனை ஏலம் விட வைக்கலாம்.
ம். ம். அதான்.
அவன் ஏலம் விட இவங்க எல்லாம் ஏலம் கோரி எடுத்தாங்கன்னா அதாவது அதனுடைய மார்க்கெட் ரேட்டை விட பல மடங்கு ஏலம் போகணும்.
ம்.
போய் அரசாங்கத்துக்கு வருமானம் வந்த மாதிரி ஆச்சு. அதிமுகவுடைய ஜெயலலிதாவுடைய உண்மை வாரிசு யார், அரசியல் வாரிசு யார் அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்கும் அதில் ஒரு வாய்ப்பு கிடைக்கும்.
ம். ம்.
நேற்றைக்கு ஹிந்து நாளிதழில் ஒரு தலையங்கம் எழுதியிருக்காங்க. சுப்ரீம் கோர்ட்டில் நடந்து வருகின்ற ஆளுநர் தமிழ்நாடு அரசின் சட்ட மசோதாக்களை முடக்கி வைத்திருப்பது எவ்வளவு ஜனநாயக விரோதமானதுன்னு கட்டுரை எழுதுறாங்க. அதான் ஆங்கில நாளிதழ். இதை படித்துவிட்டு ஆளுநர் பயங்கரமா காண்டாயிட்டார்.
ம்.
இந்து எதுவும் சொல்ல முடியாது அப்படின்னு நினைத்தாரோ என்னவோ தெரியல.
ம்.
இதை கோட் பண்ணி, ஹிந்து கட்டுரையை கோட் பண்ணி முதலமைச்சர் அதை தன்னுடைய ஆற்றாமையை தெரிவிக்கிறார். ஒரு நாளிதழ் கொண்ட பார்வையுடைய போர்வையில் தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தின் மூலம் ஆளுநருக்கு எதிராக தமிழ்நாட்டு மக்களை தவறாக வழிநடத்த முயற்சிக்கிறார் முதலமைச்சர். இது வந்து ரொம்ப துரதிருஷ்டவசமானது. நம்ம நாட்டுடைய நான்காவது தூண் தனக்கு பிடிக்காதவர்கள் மீது கலர் பூசுறாங்க, விமர்சனங்களை சுமத்துகிறது. இந்திய அரசியலமைப்பில் உயரிய பதவியை வகிக்கும் முதலமைச்சர் நீதிமன்ற விசாரணைக்கு புறம்பாக, அது வந்து சப்ஜுடிஸு, கோர்ட்டில் விவாதம் நடந்து கொண்டு இருக்கும் போதே இது மாதிரி ஒரு கட்டுரை எடுத்து நாளிதழ் சொல்லுதுங்கிறத வச்சு என்னை விமர்சிக்கிறார். தமிழ்நாடு மக்கள் மத்தியில் நான் ஏதோ ஒரு பெரிய வில்ல மாதிரியும் தப்பு பண்ணிட்ட மாதிரியும் காட்ட முயற்சிக்கிறார்.
ம்.
தன்னுடைய முழுமையான நிர்வாக தோல்வியை மறைக்கிறதுக்காக இந்த மாதிரி எல்லாம் பண்றார். அரசியல் பாதுகாப்பின்மை மறைப்பதற்கு இது மாதிரி பயன்படுத்துவது பரிதாபத்துக்குரியது. தமிழ்நாட்டு மக்கள் அவர் நினைப்பதை விட மிகவும் புத்திசாலிகள் அப்படின்னு கருத்து தெரிவிக்கிறார். அது ஆங்கிலத்தில் வந்த கட்டுரைங்கிறனால அதை படிச்சிருக்காரு. இது மட்டும் இல்லை, vikatan இருக்கு பார்த்தீங்களா, அவங்களும் இதே தலையங்கத்தில் எழுதி இதே மாதிரி சுப்ரீம் கோர்ட்டில் இது மாதிரி டேஷ் அடி வாங்கி கொண்டிருக்கிறது, ஆளுநரை விமர்சித்துக் கொண்டிருக்கிறார்கள், ஆளுநர் செய்யக்கூடியதெல்லாம் வந்து அட்டூழியம், தமிழ்நாடு அமைச்சரவையை, தமிழ்நாடு சட்டமன்றத்தை, தமிழ்நாடு மக்களை இழிவுபடுத்தக்கூடிய செயல்னு அவங்களும் விமர்சிச்சிருக்காங்க.
ஆமாம். ம். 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 பாருடா. ம்.
இவருக்கு காண்டு வந்து ரெண்டையும் விட்டுட்டு பத்திரிகையெல்லாம் பத்திரிகை மேலே விமர்சனத்தை சொல்ல வேண்டியதானே, என்னை பத்தி இப்படி கட்டுரை எழுதிட்டாங்க, இங்க கோட் பண்ணவரை பிடிச்சி முதலமைச்சரே தமிழ்நாட்டு மக்கள் புத்திசாலி, தமிழ்நாட்டு மக்கள் புத்திசாலிகள்ங்கிறது எல்லாருக்கும் தெரி தெரியாதா?
ம். அதை கோட் பண்ணவரை பிடிச்சிக்கிட்டே. ம். நான் எங்களை ஜெயிக்க வச்சிருக்காங்க, நல்லா வருது வாயில.
இப்போ வந்து தமிழ் தமிழ்நாட்டு மக்கள் அதை விட புத்திசாலிகள்.
ம்.
எச் ராஜாலாம் வந்து I stand with governor, வழியில நிக்காத
ம். நீ ஸ்டாண்ட் பண்ணிக்க, போய் பக்கத்தில் கூட படுத்துக்க பாய விரிச்சு.
அப்படின்னு கதறிட்டு இருக்காங்க. நேற்றைக்கு க டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷ்னல்னு கரப்ஷன் பெர்செப்ஷன் இண்டெக்ஸ்னு ஒன்று, ஊழல் அதிகமுள்ள நாடுகளின் தரவரிசையில் இந்தியா மூன்றாவது ஆண்டாக தொடர் சரிவு.
முன்னேற்றத்தோடு இருக்குது.
ம் டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் அமைப்பு ஆண்டுதோறும் வெளியிடக்கூடிய ஊழல் நிறைந்த நாடுகளின் தரவரிசையில் தொண்ணூற்றி ஆறாவது இடத்துக்கு இந்தியா சரிந்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் தொண்ணூற்றி மூன்றில் இருந்த இந்தியா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான தரவரிசையில் ஆப்பிரிக்க நாடான காம்பியாவுக்கு இணையான ஊழல் மிகுந்த நாடாக அடையாளம் காணப்பட்டிருக்கிறது.
ம்.
இது எவ்வளவு பெரிய செய்தி! இங்கே இந்தியாவுடைய எதிர்க்கட்சிகளுடைய பணி என்ன? குறிப்பா காங்கிரஸ் கட்சி இன்றைக்கு வரைக்கும் பதினைந்து ஆண்டு காலம் இந்தியாவை ஆளப்போகுது பாஜக. இப்போது வரைக்கும் காங்கிரஸ் ஊழல் ஆட்சி நடத்துது, நாங்க வந்து ரொம்ப யோக்கியமான ஆட்சி நடத்துறோம்.
நேருல ஆரம்பிக்கிறாங்க.
ஆரம்பிச்சு அவங்க கதை சொல்லிட்டு இருக்காங்க. பாஜக ஆட்சியில் இந்தியாவில் வரலாறு காண, சுதந்திர இந்தியாவில் வரலாறு காணாத ஊழல் நடக்கிறது.
ம்.
ஆனா ஊடகங்கள் அதை பற்றி பேசுவதில்லை, முழுக்க கோடி மீடியாவாக மாற்றி வைத்திருக்கிறார். காங்கிரஸ் மாதிரியான ஒரு எதிர்க்கட்சிக்கு ஊடகங்களில் வரக்கூடிய எந்த செய்தியையும் வைத்து மக்கள் மன்றத்துக்கு போய் பேசுவதற்கான வாய்ப்பை உருவாக்க முடியாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கியிருக்கார்.
ம்.
இன்டர்நேஷனல் லெவல்ல ஹிண்டன்பர்க் ஆகட்டும், ஹிண்டன்பர்க்னு ஒன்று வந்துச்சு, அந்த கம்பெனியவே முடிச்சு விட்டாப்ல.
ம்.
அமெரிக்காவில் வழக்கு போட்டாங்க, வழக்கு போடுவதற்கு காரணமான சட்டத்தையே அதானி முடிச்சு விட்டாப்ல.
சட்டத்தையே ம்.
இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இந்தியாவின் ஊழல் லட்சணத்தை இப்படி ஒன்று கொண்டு வந்து வைக்கிறது என்றால் இதெல்லாம் மட்டும்தான் உங்களுக்கு ஆயுதம்.
ம்.
உள்ளுக்குள்ள ஊழல் நடக்கிறத பத்தி எந்த ஊடகமும் பேசுவதே கிடையாதுன்னா வெளியிலிருந்து காரி துப்புவதையாவது எடுத்து மக்கள் மன்றத்துக்கு கொண்டு போக வேண்டிய தேவை இருக்கு. அதை இது ஒரு செய்தியா கூட இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் வந்து இதை
இல்லைங்க. ஏ சமீப நான் என்ன எனக்கு தெரிஞ்சு உங்களுக்கு கடைசியாக வர தெரிஞ்சு இந்தியா முழுமைக்குமான ஒரு போராட்டத்தை காங்கிரஸ் எப்போ முன்னெடுத்திருக்கு?
ம்
இந்தியா முழுமைக்கும் ஒரு ஒரே நாளில் ஒரு பந்தோ, ஒரு மறியலோ, ஒரு ப உண்ணாவிரதமோ இதெல்லாம் வந்து ச- சமீப நாட்களில் பண்ணியிருக்கா, எங்கேயாவது பண்ணியிருக்கா காங்கிரஸ்?
அதுக்கான முயற்சி எடுத்தா இல்லை மீடியா சப்போர்ட் இல்லாமல் இதை எதையுமே பண்ண முடியாதுங்கிறது ஒரு விதத்தில் நியாயம்தான்னாலும் நம்ம சக்திக்குட்பட்டு அதை எந்த அளவுக்கு கொண்டு போய் சேர்க்க பார்த்தோம் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல.
ம்.
இது எது இந்த இந்த செய்தியெல்லாம் வந்து பெட்டி செய்தியாக கடந்து போகப்படுகிறது. இது ஒரு மேட்ரே இல்லைங்கிற மாதிரி
இல்லை, அதில் ராகுல் காந்தி மட்டும்தான் பாடுபட்டுட்டு இருக்காரு, பிரியங்கா காந்தி மட்டும்தான் பாடுபட்டுட்டு இருக்கு. ஆனால் காங்கிரஸ் ஆட்சி வந்தால் காங்கிரஸ் ஆட்சியின் மூலமாக பதவி சுகங்களை பெறுபவர்கள், அதன் மூலமாக பல்வேறு விதமான அஹ், பலாபலங்களை பெறுபவர்கள்லாம் வந்து இப்போ அமைதியாக பாஜக என்ன ஆ அமை
அவங்களுக்கு திட்டுறதுக்கு தான் திமுக இருக்குல்ல. நீங்க தமிழ்நாட்டு சாம்பிளே எடுத்து பாருங்களேன், என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு.
ம் ம்
அங்கே பதவி வாங்கிட்டு அங்கே பொறுப்பு வாங்கிட்டு திமுக பெரியார் நொட்ட சொல்லிட்டு இருக்குது ஒரு அம்மா.
ஆமாம், அந்த இதில் இந்த இது, அந்தனப்பூர்லேருந்து போயிருக்கே அயட் பண்ணிக்க.
ஆ அது அவங்க போகிற பேட்டர்ன்லாம் பாருங்களேன்.
ம்.
ஞானி கேணி குரூப்பில் இருக்க வேண்டியது அப்படியே ஆம் ஆத்மிக்கு போக வேண்டியது, அறப்போர் இயக்கத்துக்கு சேர வேண்டியது, கடைசியில் வந்து காங்கிரஸில் செட்டில் ஆயிட வேண்டியது.
அந்தன ம்.
இதையெல்லாம் பண்ணிட்டு இருந்தா அப்போ இதை எப்போ கொண்டு போய் சேர்க்கிறதுங்கிற மாதிரி தான் இருக்கு. அமெரிக்காவில் ட்ரம்ப்பை சந்திக்க போன modi க்கு சேர் இழுத்து விட்டாரு. அது ஒரு கர்டசிடா. சாதாரண பொறுப்பில் இருப்பவர்கள் உட்கார்ந்து ஏதாவது கையெழுத்து போட்டா கூட ட்ரம்ப்புன்னு இல்லை, யாரா இருந்தாலும் சீட்டை நகர்த்தி வைக்கிறதுங்கிறது, கா கார் கதவை திறந்து விடுவதுங்கிறது கெஸ்ட்டுக்கு காட்டக்கூடிய ஒரு குறைந்தபட்ச மரியாதை. கட்டி பிடிச்சி நெருக்கிறீங்கல்ல, அது உங்களுக்கான இதாக வச்சிருக்காருல்ல modi, அது மாதிரி அந்த ஊரில் அது ஒரு பண்பாடு.
ஆ.
அதை வச்சு பாருங்க, இந்த மாதிரியெல்லாம் யாருக்குமே செய்ய மாட்டாங்க. modi ங்கிறனால தான் சீட்டை இழுத்து விடுறாங்க. ஒரு ப்ரெஸ் மீட் நேற்று நடந்திருக்கு.
ம்.
ஒருத்தன் கேட்டே விட்டான், அதானி பத்தி பேசுனீங்களா?
ம்.
ரெண்டு பேரும் பேசி ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தீங்களே, அதானி மேல கேஸ் போட்டதை பத்தி பேசுனீங்களா? தனிப்பட்ட இதெல்லாம் நாங்க பேச மாட்டோம், வசுதேவ குடும்பகம் இந்தியாங்கிற கலாச்சாரம்னு ஹிந்தியில பதில் கேட்குறேன்.
ம். ம்.
இங்கிலீஷ்ல கேட்டா இவரு ட்ரம்ப்புக்கும் புரியக்கூடாதுங்கிறதுக்காக ஹிந்தியில ஒரு பதிலை சொல்லிட்டு,
ஆமாம், இவர் சொன்னால் மட்டும் ட்ரம்புக்கு அப்படியே புரிஞ்சிட போகுது.
நடிகர் விஜய்க்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு ஒன்றிய உள்துறை அமைச்சகத்தால் வழங்கப்பட்டிருக்கிறது. ஒரு ரெண்டு மூன்று நாட்களுக்கு முன்பு தான் ரஜினி ஃபேன்ஸு ஃபேன் வார் நடந்துட்டு இருந்துச்சு இல்லையா? அதில் யாரோ முட்டை அடிக்கணும், அதாவது சுற்றுப்பயணம் போவாப்புல விஜய்
ஒரு முட்டை ஆறு ரூபா அவங்க கணக்கு பாருங்க, பார்த்தீங்களா?
நாமக்கல்ல
மொத்தமாக லோடு எடுத்துக்குவோம்.
ரோடு எடுத்துக்குவோம், வேணாம் வந்து நல்ல முட்டை எதுக்கு வேஸ்ட் பண்ணணும், அழுகுன முட்டைன்னு கேட்டோம்னா தனியாக அனுப்பிடுவாங்க, ஒரு சின்ன குட்டி யானையில வாங்கி கொண்டு வந்து அடிப்போம்னு அவங்க ஏதோ பேசிட்டு இருக்காங்க.
ம்.
இதை வச்சு எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை ஆச்சா ஆச்சான்ட்டு இருந்தாங்க. இது சொல்லி வைத்த மாதிரி இப்போ வந்து
ஒய் பிரிவு
ஒன்றிய அரசு ஒய் பிரிவு பாதுகாப்பு வழங்குது. ஒய் பிரிவு பாதுகாப்பு இதுக்கு முன்னாடி அதாவது அரசியலில் ஏதாவது ஒரு பொறுப்பில் இருக்காங்க, அரசு நிர்வாகத்தில் ஏதாவது பொறுப்பில் இருக்காங்க, மந்திரியாக இருக்காங்க, முதலமைச்சராக இருக்காங்கன்னா அரசாங்கம் பாதுகாப்பு வழங்குறது நார்மல். அண்ணாமலை இது மாதிரி ஆனபோது, தமிழ்நாடு பாஜகவுக்கு மாநில தலைவராக அண்ணாமலை ஆனபோது, அண்ணாமலையை ஒரு தலைவராக மக்கள் மத்தியில் குறைந்தபட்சம் அவங்களுடைய தொண்டர்கள் மத்தியில் ரெஜிஸ்டர் பண்ணுவதற்கு ஒரு வழியாக கண்டுபிடித்தது தான் பா இசட் பிரிவு பாதுகாப்பு அண்ணாமலை கொடுத்தாங்க.
இசட் ப்ளஸ்.
எந்த பொறுப்பிலும் இல்லாத, சொந்த ஊர்லேயே ஓட்டு வாங்க வக்கில்லாத இந்த ஆசாமிக்கு அரசியல் ரீதியாக கூட என்ன ஆபத்து இருக்க முடியும்?
ம்.
ஜெயலலிதா கூட கேட்டுச்சு, எனக்கு புலிகளால என் உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு கேட்டுச்சு.
ஆமாம், ஆபத்து.
அர்ஜுன் சம்பத்து, எச் ராஜா இவங்க எல்லாம் பேசுற வாய்க்கு உயிருக்கு ஆபத்து. நீ வயசுக்கு வந்தே ரெண்டு வருஷம் தானே ஆச்சு, உன்னை தான் யாருன்னே தெரியாதே, உனக்கு என்ன ஆபத்து அப்படின்னு அப்பயே கேள்வி எழுந்தது.
ஆமாம், ஒன்று யாருன்னே தெரியாது.
ஆனால் அதை
இத்தனைக்கு நீ ஒரு முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரி வேற.
உனக்கு பாதுகாப்பு வேணும்னு இந்த மாதிரி பாதுகாப்பு வாங்கி வச்ச இன்றைக்கு தவெக தலைவரான விஜய்க்கு பாதுகாப்பு கொடுக்குறாரு. இதில் ரெண்டு ஏரியா இருக்கு. ஒன்று போலீஸ் பாதுகாப்பு, ஒய் பிரிவு பாதுகாப்புன்னு சுத்தி கண்ணோட நின்றுட்டு இருந்தா அதன் மூலமாக ஒரு முக்கியமான அரசியல் தலைவர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பில்டப்பும் இமேஜும் கிடைக்குங்கிறது ஒன்று.
ம்.
மறுபக்கம் இது மாதிரியான ஒரு ஆள் யார் யாரை சந்திக்கிறார், எங்கெங்கு செல்கிறார் அப்படிங்கிற மொத்த டேட்டாவையும் டெல்லியிலிருந்து கண்காணிப்பதற்கு இது ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திட்டு இருக்காங்க.
ம்.
அண்ணாமலைக்கு இந்த காரணத்துக்காக தான் போட்டிருப்பாங்க.
இந்த seeman சாப்பிடும்போது பின்னாடி இருந்து கண்காணிச்ச மாதிரி இவர் இவர்
சம்பளை இரண்டு முறை தொட்டு கொண்டார்,
அப்படிங்கிற மாதிரி
ஏதோ பண்ண போறாங்க.
அவருடைய அந்த நிம்மதியான அந்த வாழ்க்கைக்கும் வேட்டு வைக்கிறாங்களா?
இல்லைங்க, தமிழ்நாட்டுடைய எதிர்கட்சி தலைவருக்கு பாதுகாப்பை எடுத்துக்கிட்டாங்க.
ஆமாம்,
கெஜ்ரிவாலுக்கு எடுத்தாங்க, ராகுல் காந்திக்கு கொடுக்க முடியாது அப்படின்னாங்க, மக்கள் பணம் வீணாகிறது அப்படின்னாங்க.
சோனியா கொடுக்கல.
அப்படி சொல்லக்கூடிய பாஜக, பாஜகவை கொள்கை எதிரியாக வைத்திருக்கிறேன்னு சொல்லக்கூடிய விஜய்க்கு இந்த மாதிரி ஒரு பாதுகாப்பு கொடுக்கிறது என்றால் அது இமேஜ் பில்டப் மற்றும் இந்த கண்காணிப்பு வேலைக்காக மட்டும்தான், வேற என்ன.
இல்லை, அதிமுக விமர்சனம் வேற பண்ணியிருக்கு.
ம் முனுசாமி கேட்டிருக்காரு, பாஜகவுடைய வரலாற்றை பின்னோக்கி பார்த்தால் இது எதுக்காக கொடுக்குறாங்கன்னு தெரியும், பின்னிருந்து இயக்குகிறார்கள் என்ற இந்த சந்தேகம் இப்போ இப்போதான் வந்திருக்குது அதிமுகவுக்கு.
ஆமாம். ம்.
எந்த அடிப்படையில் மத்திய அரசு கொடுத்திருக்கிறது என்று தெரியவில்லை.
அரசியல் ரீதியாக சுயநலத்தோடு விஜயை தன் பக்கம் இழுப்பதற்காக, அவரை சந்தோஷப்படுத்துவதற்காக இந்த ஒய் பிரிவை கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால், பிஜேபியினுடைய வரலாறு நீங்கள் திரும்பி பார்த்தால் எது உண்மை என்பது உங்களுக்கு நான் விட்டுவிடுகிறேன்.
இது போக போக இது எங்கே போய் கரை சேருங்கிறதுக்கான வழி வந்து பப்பரப்பேனு இதன் மூலமாகவே தெரிய வருகிறது. திருப்பரங்குன்றம் விஷயத்தில் உள்ளூரிலேயே எந்த செல்ஃபும் எடுக்காததால் சங்கிகள் இதை வேறு தளத்துக்கு ஏதாவது எடுத்துட்டு போகலாம்னு சொல்லி சென்னையில் பேரணி நடத்துவோம் அப்படின்னு ஒரு பிளானை போட்டாங்க. பாரத் இந்து முன்னணி அழைப்பில் வட சென்னை மாவட்ட தலைவர் மூலமாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருந்த மனுவில் மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றம் மலை முருகப்பெருமானின் மலை, அதை இஸ்லாமியர்கள் சொந்தம் கொண்டாடுகிறார்கள், இதை எதிர்த்து மலையை காரி காக்க வேண்டும் என்கிற கோரிக்கையுடன் சென்னை ஏகாம்பரேஸ்வரர் கோயிலிருந்து கந்தகோட்டம் முருகன் கோயில் வரைக்கும் பிப்ரவரி பதினெட்டாம் தேதி வேல் பேரணி நடத்த அனுமதி அளிக்க வேண்டும்.
முதல்ல வந்து ஆந்திராக்கு அந்த பக்கம் முருகன்னு ஒரு கடவுள் இருக்குன்னு நிரூபிச்சுட்டு வாங்கடா நம்ம கேட்க வேண்டியதாக இருக்குது. ஆந்திராக்கு அந்த பக்கம் போனால் இவங்க முருகனே கடவுளை ஏற்றுக்கிறது இல்லை, சிவனுக்கு ஒரு மையம் தான் சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே தமிழ்நாட்டில் வந்து இந்த இது பண்ணிட்டு இருந்தா கடுப்பு வருமா வராதா?
அரசு தரப்பு இதில் என்ன எதிர்வாதம் வைக்கிறதுங்கிறது மிக முக்கியமான விஷயம். ஏன்னா கடந்த முறை பாஜகவை விட்டுவிட்டு அரசு சரியாக வாதாடவில்லை, அரசு தரப்பு வழக்கறிஞர் நாங்க சொல்ற பாயிண்ட்லாம் சொல்லலைன்னு சொல்லிட்டு இருந்தார்.
ம் ம் ம்
இந்த வழக்கில் தெளிவாக அரசுடைய வழக்கறிஞர் முகமது ஜின்னா ஆஜராகி திருப்பரங்குன்றம் உரிமை குறித்து கவுன்சில் வரைக்கும் சென்று சிக்கந்தர் தர்கா, கொடிமரம், மலைவழிப்பாதை, நெல்லித்தோப்பு இவை இஸ்லாமியர்களுக்கு சொந்தம் என்று முடிவு செய்யப்பட்ட பிறகு மீண்டும் அது குறித்து பிரச்சனை எழுப்புவது சரியல்ல. இது அரசு தரப்பு வழக்கறிஞருடைய உயர்நீதிமன்ற வாதம்.
வாதம்.
பேரணி பாதை போக்குவரத்து நெருக்கடி நிறைந்த சாலை என்கிற காரணம் மட்டுமின்றி வேற எந்த இடத்தில் பேரணிக்கு அனுமதி வழங்கினாலும் அது தேவையற்ற விரும்பத்தகாத பிரச்சனைகளை உருவாக்கும். எனவே ஏற்கனவே மதுரையில் இந்து முன்னணி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடத்தியுள்ளனர். அதே பிரச்சனைக்காக பேரணி நடத்துவதை நீதிமன்றம் ஊக்குவிக்க கூடாது.
ம்
இதை விசாரித்த நீதிபதி ஜி கே இளந்திரையன் திருப்பரங்குன்றம் பிரச்சனைக்கும் சென்னைக்கும் என்ன தொடர்பு என்றும் தேவையில்லாமல் பிரச்சனையை உருவாக்க பார்க்கிறீர்கள் என்றும் இந்த அமைப்புகளுக்கு கண்டனம் தெரிவித்திருக்கிறார். பேரணி நடத்த கேட்டுள்ள இடம் கூட்ட நெரிசல் மிகுந்தது என்றும் வேறு இடத்தை தேர்வு செய்து தெரிவிக்குமாறும் மனுதாரருடைய வழக்கறிஞர்கிட்ட தெரிஞ்ச இதே தான் வந்து அந்த கேஸ்லையும் நடந்துச்சு. வேற இடத்துல பண்ணுங்கன்னா முதல்ல பண் ம் அதான் அதான் அப்படின்னு கேட்டிருந்தார்.
இல்லை, அது முந்தா நாள் கேட்டது. இப்போ இன்னைக்கு வந்து சுத்தமாக முடியாது. ம்
அப்போது அரசு ஏன்னா போன இதுலேயும் இதே மாதிரி ப திருப்பரங்குன்றம் இல்லைன்னா வேற எங்கேயாவது நடத்துங்கன்னு சொல்லிட்டு தான் அந்த இடத்தில் போய் பழங்கானத்துல போய் பிரச்சனையை கிளப்பும் விதமாக இந்த சங்கிகள் பேசினார்கள் அப்படிங்கிறத அரசு தரப்பு வாதமா மறுபடியும் வைக்குது.
பழங்கானத்தை கொடுத்தோம். ம்
குறுக்கிட்டு ஏற்கனவே மதுரையில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் கூட நீதிமன்ற நிபந்தனையை மீறி பொது அமைதிக்கும் மத நல்லிணக்கத்திற்கும் குந்தகம் விளைவிக்கும் விதமா பேசியிருக்காங்க. அதற்காக வழக்கும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. எச் ராஜா மீது பதிவு செய்யப்பட்ட வழக்கு. போக்குவரத்து நெருக்கடி இல்லாத பாதையில் பேரணி நடத்த மனுதாரர் முன் வந்தாலும் பேரணி நடத்த அனுமதிக்க கூடாது என்கிற கடுமையான ஆட்சேபனையை தமிழ்நாடு அரசுடைய வழக்கறிஞர் தெரிவித்திருக்கிறார். இது போன்ற போராட்டங்களால் மத நல்லிணக்கம் பாதிக்கும், தமிழ்நாடு மத நல்லிணக்கத்துக்கும் சமூக ஒற்றுமைக்கும் பெயர் பெற்றது, வேறுபாடின்றி ஒரே சமுதாயமாக வாழ்ந்து வருகின்றனர் என்ற பல்வேறு உதாரணங்களை சுட்டிக்காட்டி மக்கள் வழிபாட்டு உரிமைகளையும் எவரையும் இடையூறின்றி பாதுகாக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிச்சிருக்கார். இந்த வழக்குக்காக தீர்ப்புக்காக ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு அதுக்கு தீர்ப்பு வழங்கியிருக்கார். இந்திய அரசியல் சட்டம் வழங்கியுள்ள கருத்து சுதந்திரத்தை ஒரு குறிப்பிட்ட மதத்தை சார்ந்த போராட்டக்காரர்கள் நாட்டின் இறையாண்மை, ஒற்றுமை, ஒருமைப்பாட்டுக்கு ஊறு விளைவிக்கும் வகையில் தவறாக பயன்படுத்துவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. உங்களுக்கு பேரணி போகிறதுக்கு அனுமதி கிடையாது அப்படின்னு சொல்றேன்.
ம்.
இதே தீர்ப்பு அன்றைக்கு வந்திருந்தால் மதுரையில் பழங்கானத்தில் இவர்கள் போராட்டம் பண்றாங்கிற பேர்ல அவ்வளவு விஷமத்தனமான கருத்துக்களை பேசி கேஸ் வாங்கினாங்கிற ரெண்டாவது பேசி இருக்கிறதுக்கான வாய்ப்பே இருக்கு.
ம். ம்.
ஒரே வழக்கு தான், ஒரே கேஸ் தான், ஒரே காரண காரியங்கள் தான். அன்றைக்கு நீதிமன்றம் எடுத்த அந்த தவறான முடிவு ஏற்படுத்திய விளைவுகள் இன்றைக்கு
இரண்டு, அதான் மதுரை கிளை, மதுரை பெஞ்சும் திரு சென்னை நீதிமன்றமும்
வெவ்வேறு பார்வையை பார்க்குது.
பார்க்குது.
நீங்க அந்த ஒரு மணி நேரம் போராட்டம் பண்ணலான்னு அறி அனுமதி கொடுக்குறாங்கல்ல, கொடுத்ததோடைய விளைவை பார்த்த பிறகு அதுல கேஸ் போட்ட பிறகு அதுக்கப்புறம் சென்னை உயர்நீதிமன்றம் இது தப்பு, இதைத்தானே அன்னைக்கே சொல்லுச்சு.
ம்.
இன்னைக்கு ரெண்டுலேயும் ஒரே ஸ்டாண்டு தான் இருக்கு.
அரசு ஒரே ஸ்டாண்டாக தான் இருக்காங்க.
இன்னைக்கு அதை கேட்டுட்டு சரிங்கிறாங்க. அப்ப பட்டதற்கு பிறகுதான் திருந்துவேங்க அப்படிங்கிற நிலைமைக்கு தான் இது கொண்டு போய் விடுது. எனவே இந்த வேல் யாத்திரைக்கு அனுமதி வழங்கக்கூடாது என்று கூறி மனுவை நீதிபதி தள்ளுபடி செய்திருக்கார். கோவிலுக்கு சென்று வழிபாடு நடத்த எந்த தடையும் இல்லை என்றும் பேரணி நடத்த அனுமதிக்க முடியாது என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். இது இதற்கு மேல் சங்கிகள் இதை கொண்டு போனாங்கன்னா மக்கள் மத்தியில எந்த இது செருப்படி தான் வழக்கம் போல வாங்க வேண்டிய நிலைமை ஏற்படும். இதை வைத்துக்கொண்டு திமுகவை சுவைக்கலாம்னு நினைத்தவர்களுக்கு இதுல மண்ணு விழுந்திருக்கு.
ஆமாம்
கூடுதலா இதே ஜட்ஜ் இளந்திரையன் கிட்ட தான் சீமானுடைய பாலியல் வன்கொடுமை வழக்கும் நேற்றைக்கு வந்திருக்கிறது.
ஆமாம்.
கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினொன்றில் கொடுக்கப்பட்ட
இல்லை, இந்த இந்த வழக்கு இப்படி ஒரு வழக்கு நிலுவையில் இருக்குங்கிறது கூட பட்டியலிட்டுருக்காங்கல்ல. இது கூட போன வாரம் அந்த அம்மா பேசினதுக்கு அப்புறம் தான் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நான் கொடுத்த கேஸில் வந்து போலீஸ் நான் வந்து சில ஆதாரங்களை கொடுத்துருக்குறேன், அது இன்றைக்கி வெளியில் வந்துச்சுன்னா அவ்வளோதான், அவன் அரசியலே பண்ண முடியாது.
ஆதாரங்களை கொடுத்திருக்கிறேன் அப்படின்னு விஜயலட்சுமி சொல்லுது.
விஜயலட்சுமி ஒரு வீடியோ போட்டுச்சு பார்த்தீங்கன்னா, அதுக்கு பிறகு தான் இது பட்டியலாயிருக்கு.
எனக்கு என்னன்னா இப்போ பத்தொன்பதாம் தேதி இதை விசாரித்து இதன் இறுதி உத்தரவு வழங்குவதாக நீதிபதி தெரிவித்திருக்கிறார். ஆட்டோமேட்டிக்காக அவன் என்ன செய்வான்னா, ப இப்போ இந்த கேஸை இப்போ எதற்காக அவர் வந்து தீர்ப்பு தீர்ப்பு அதே நாளில் சொல்லுவேங்கிற அளவுக்கு சொல்றாருன்னா, பதினோ பதினைந்து வருடமாக ஒரு கேஸு இழுத்துட்டு கிடக்கும் அப்படிங்கிற கேள்வியில தான்.
ம் ம்
ஒருவேளை சாட்டை துரைமுருகனையோ வேறு சில புரோக்கர்களையோ வைத்து அந்த அம்மா வாயை அடைக்கலாம் அல்லது பெங்களூர்லேருந்து அந்த அம்மா வராமல் இருக்கிறதுக்காக பண்ணலாம் அப்படின்னு சொன்னா அது மேலும் இந்த வழக்கை காலதாமதப்படுத்துவதற்கு ஏதாவது வழி இருக்குமான்னு கண்டிப்பாக பார்ப்பான்.
ம் ஆமாம்.
ஆனால் இது எல்லாம் மீறி இந்த இந்த வழக்கில் ஏதாவது ஒரு முடிவு எடுக்கணும். எய்தர் அவன் ஒருத்தன் அவன் தப்பு பண்ணியிருக்கணும். அவன் தப்பு பண்ணலினா அவன் யோக்கியமாக இருந்து அல்லது ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு ப மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்ல தான் அவங்க ரிலேஷன்ஷிப்ல இருந்தாங்கன்னா அதை வைத்து இத்தனை வருடங்களாக அவர் சீமானை வச்சு பணம் பறிப்பதற்கு இந்த அம்மா பண்ணுதா அப்படிங்கிறத ரெண்டுல ஒன்னையாவது முடிவா சொல்லி அந்த கேஸை முடிச்சு விடணும் இல்லையா?
ம். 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 ம்.
அவனு நாலு பக்கம் போகணுமா வேணாமா?
ஆமாம்.
குறிப்பா இந்த வழக்கு இந்திய தண்டனை சட்டம் முன்னூத்தி எழுபத்தி ஆறு பிரி பிரிவில் பதிவு செய்யப்பட்ட பாலியல் வன்கொடுமை.
ரேப் கேஸு. ஒரு ரேப் கேஸ்லேயே ஜெயலலிதா அரெஸ்ட் பண்ணாமல் விட்டுருக்கு பாருங்க. நீங்கள் திமுக ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பாக அப்படி அப்படின்னு வாய்க்கிலேயே edapadi பேசுகிறாரு. ஒருத்தர் மேலே வந்து ஒரு பொம்பளை ரேப் கேஸ் கொடுத்துருக்கு. ரேப் கேஸில் இப்போ எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. எஃப்ஐஆர் போட்டுட்டு அவனை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க இவ்வளோ நாள்.
இல்லை, எஃப்ஐஆரை போட்ட பிறகு உன் குடுமி என்கிட்ட இருக்கு, என்னைக்கு இருந்தாலும் உன்னை என்னால் வந்து செதைச்சு விட முடியும், மூடிட்டு நான் சொல்றபடி நீ நடந்துக்கன்னு அன்றைக்கு ஜெயலலிதா உயிரோடு இருந்தப்பவும் திமுகவுக்கு எதிராக இவனை பயன்படுத்தி வந்தார்கள்.
ஆ. ம்.
edappadi palanisamy வந்த பிறகும் இதே இதை வச்சு தான் அவன் பெரியப்பான்னு சொந்தம் கொண்டாடி இந்த வழக்கிலிருந்து தப்பித்து இத்தனை நாளாக சுத்திட்டு இருக்கான்.
ம். தப்பிச்சு.
இன்னைக்கு அது தானாகவே நீதிமன்றத்தில் பட்டியலிடப்பட்டு இறுதி கட்டத்தை எட்டியிருக்கு. என்னைக்கு இருந்தாலும் இதுல இவன் சிக்கி சீலவரி வாங்க போறது திண்ணம். மீண்டும் சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.